இது தீயில் பிறந்த தேவதையின் கதை. மதுரை ஆண்ட மன்னர் மலையத்துவஞ்சனுக்கும் அவரோட மனைவி காஞ்சன மாலைக்கும் குழந்தை இல்லாதனால ரொம்ப சோகமாக இருக்காங்க. அதனால் சிவபெருமானை நோக்கி மிகப்பெரிய யாகம் செய்கிறாங்க. அந்த யாக தீயிலிருந்து 3 வயசு குழந்தை அப்படியே தேவதை மாதிரி ஒரு பெண் குழந்தை வரா. பார்க்க கண்ணா மீன் போல் அப்படியே ஜொலிக்குது. அவளை பார்த்ததும் ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாகறாங்க. ஆனால் திடீர்னு சோகமாகறாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு 3 மார்பகங்கள் இருக்குது. அப்போ ஒரு அசரீரி கேட்குது, இவளை ஒரு ஆண் குழந்தை போல எல்லா கலைகளும் சொல்லி கொடுத்து பட்டத்து ராணியாக முடிசூட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குழந்தை அவள் கணவனை பார்க்கும்போது தானாக அவள் 3வது மார்பகம் மறையும்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம தீயில் பிறந்த தேவதையின் பிறப்பு கதை. கதையும் ஓவியமும் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீரராணி மீனாட்சியின் கதை அடுத்த பாகத்தில். நன்றி.